இந்த விநாயகர் சிலையை பற்றி நான் கடைசியான ஒரு சீக்ரெட்டு நான் சொல்ல போகிறேன். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோருக்கும் வணக்கம். Welcome back to Mom sixty. இன்றைக்கி வந்து விநாயகர் சதுர்த்தி. எல்லாருக்கும் எனது இனிய விநாயகர் சதுர்த்தி நல்வாழ்த்துக்கள். உங்கள் வீட்டில் எப்படி விநாயகர் சதுர்த்தி செலிப்ரேட் பண்ணுறீங்க அப்படிங்கிறது கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். நம்ம எப்பவும் போல் கொழுக்கட்டை, சுண்டல், பாயசம் தான் இன்றைக்கி பண்ண போகிறேன். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், கொழுக்கட்டை செய்கிறதுக்கு முதல்ல இதையெல்லாம் வறுத்து எடுத்துக்கலாம். இதை வந்து குக்கரில் வந்து வெள்ளைக்கடலையும் கருப்பு கடலையும் கழுவி போட்டு ஒரு அழகு இருக்கும். உப்பு போட்டு ஒரு நாலஞ்சு விசில் வரட்டும். சிம்மரில் போட்டு ஆஃப் பண்ணிக்கலாம். ஒரு பத்து நிமிஷம் வேகட்டும் சிம்மரில். இங்கே வந்து கால் கப்பு வேர்க்கடலை, கால் கப்பு உடைச்ச கடலை, கால் கப்பு இந்த டம்ளரில் தான் எடுத்துக்கலாம். கால் கால் டம்ளர் எள்ளு கருப்பு எள்ளு எடுத்துக்கலாம். இது எல்லாமே வறுத்து எடுத்துக்கலாம். இப்போ வந்து ஃபஸ்ட்டு வே வேர்க்கடலை வறுத்துக்கலாம். வெறும் வாணலியில் தான் வறுக்கணும், எண்ணெய்லாம் போட வேண்டாம். இந்த எள்ளு பூரண கொழுக்கட்டை தான் வந்து பிள்ளையாருக்கு வந்து ரொம்ப விசேஷமான ஒரு பண்டம் சொல்லலாம். அதுக்கு தான் வந்து நாங்கள் வந்து இந்த எள்ளு பூரண கொழுக்கட்டை செய்வோம். எங்கள் மாமியார் வீட்டில் செய்வாங்க. அந்த பழக்கத்தில் நான் பண்ணுறேன். எங்கள் அம்மா வீட்டிலலாம் ரெண்டுமே பண்ணுவாங்க, பருப்பு கொழுக்கட்டை, எள்ளு பூரண கொழுக்கட்டை ரெண்டுமே. எங்கள் பசங்க வந்து இதுதான் சாப்பிடுவாங்க பழகுனாங்க. நான் இதையே விநாயகருக்கும் உகந்தது இந்த கொழுக்கட்டை தான். அதனால் இதெல்லாம் வறுத்து எடுத்துக்கலாம். இது கூட ஒரு நாலு ஏலக்காவை சேர்த்துக்கலாம். வறுபட்டோம். வேர்க்கடலை வறுபட்டுடுச்சு. இப்போ எள்ளு போட்டு பொரிஞ்சோடனே கடைசியாக உடச்சக்கடலை லேசாக போட்டு எடுத்துக்கலாம். இந்த வேர்க்கடலை இது உடச்ச கடலையை சும்மா அந்த சூட்லேயே போட்டுட்டு விட்டுடலாம். கடாயை ஆஃப் பண்ணிட்டாங்கன்னு ஆறுன உடனே இப்போ நல்லா போய் பவுடர் பண்ணிக்கலாம். இப்போ வந்து அரிசி மாவு நார்மல் பச்சரிசி மாவு எடுத்திருக்கேன். நார்மலான பச்சரிசி மாவு கடையில் வாங்கினது. இந்த டம்ளரில் ரெண்டு டம்ளர் எடுத்திருக்கேன். இந்த ப கடாயில் வந்துட்டு ரெண்டு டம்ளர் மாவுக்கு மூணு டம்ளர் தண்ணி போட்டுக்கலாம். ஒன்றும் அளவுன்னு ஒன்றும் இல்லை, மாவு கரெக்டாக போட்டு நிறுத்திக்கலாம். உங்களுக்கு ஒன்றும் பிரச்சனை கிடையாது. நான் உங்களுக்காக காட்டுறேன், அவ்வளோதான். மாவு ஒன்று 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 தண்ணி எடுக்கும், ஒன்று ஒன்று தண்ணி எடுக்காது. அதை நீங்கள் பார்த்து தான் நீங்கள் செஞ்சுக்கணும். இப்போ வந்துட்டு இதுக்கு கொஞ்சமாக சால்ட்டு போட்டுக்கலாம். ஸ்வீட்டாக இருந்தாலும் கொஞ்சம் சாப்பிட்டு சால்ட்டு போடணும் இல்லையா? ஒரு கால் டீஸ்பூன் அளவுக்கு சால்ட்டு. இப்போ இதிலே வந்துட்டு கொஞ்சமாக எண்ணெய் போட்டுக்கலாம். ஒரு ஸ்பூன் எண்ணெயும் நெய்யும் ஏதோ போட்டுக்கலாம். நான் ஒரு ஸ்பூன் எண்ணெயும் நெய்யும் சேர்க்க போகிறேன். ஒரு ஸ்பூன் எண்ணெய். தண்ணி நல்லா கொதிக்கணும். ஒரு ஸ்பூன் வந்துட்டு நெய் போட்டுக்கலாம். கொழுக்கட்டை நல்லா சாஃப்டாக வரும் நெய் சேர்த்தா.
தண்ணி கொதிக்கட்டும். இங்கே வந்து நம்ம வறுத்து வச்ச இந்த பூரணத்துக்கு எல்லாமே மிக்சி ஜாரில் சேர்த்துட்டு, இது ரொம்ப நைஸாக வேணாம், ஓரளவுக்கு ரவை பத்துக்கு ஒரு அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ வந்து தண்ணி கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. நம்ம எடுத்து வச்சிருக்க ரெண்டு டம்ளர் மாவு இருக்கு இல்லையா, அதை வந்து சேர்த்து விட்டு இந்த மாதிரி ஒரு மரக்கரண்டியோ இல்லாட்டி வந்து மத்தோட பேக் சைடு காம்பு மாதிரி இருக்கும், அதை எடுத்துக்கோங்க. அப்படி போட்டு நீங்கள் பண்ணும்போது உருண்டைகள்லாம் வராது. கரண்டியெல்லாம் வச்சு கிண்டுறதை விட இந்த மாதிரி ம உடன் கரண்டி எடுத்துக்கோங்க. ஒன்றுமே இல்லைன்னா மத்து இருக்கும் எல்லாருக்குமே, மத்து எடுத்துக்கோங்க. நான் வந்து களியெல்லாம் கூட அப்படி தான் கிண்டுவேன். இது மிக்ஸ் பண்ணி கொஞ்சம் சிம்மரில் போட்டுட்டு அப்படியே மிக்ஸ் பண்ணிகிட்டே இருந்தேன்னா உருண்டை திரண்டு வந்துடும். அவ்வளோதான், நம்ம ஆஃப் பண்ணிக்க வேண்டியது தான். சப்போஸ் உங்களுக்கு தண்ணி நிறையா இருக்குன்னா ஒன்றும் பிரச்சனை இல்லை, இன்னும் கொஞ்சம் மாவு சேர்த்துக்கோங்க, அவ்வளோதான். இது ஒன்றும் பெரிய கம்பசூத்திரம் கிடையாது. கைவிடாமல் கிண்டிகிட்டே இருங்க. நல்லா கெட்டியாக வரணும், உருட்டு பதம் வரணும். இப்போ கை நனைச்சிக்கிட்டு தண்ணியில் தொட்டு பார்த்தீங்கன்னா கையில் ஒட்டாமல் இருந்தால் கரெக்டாக இருக்குன்னு அர்த்தம். எடுத்து இறக்கி வச்சுட்டு ஆஃப் பண்ணிவிட்டு ஆஃப் பண்ணிவிட்டேன். அப்படியே எடுத்து மூடி வச்சுக்கலாம். ஒரு பக்கம் இருக்கட்டும் அது. அப்புறம் ஆறட்டும், நம்ம வந்து பிசைஞ்சு விட்டு எடுத்துக்குவோம். இங்கே வந்து ஒரு கடாய் போட்டிருக்கேன். தேங்காய் வந்து ஒரு சின்ன தேங்காயில் அரை மூடி எடுத்திருக்கேன். அதான் அந்த அதே டம்ளரில் எடுத்திங்கன்னா ஒரு முக்கால் டம்ளர் கிட்ட தேங்காய் வரும். இது கொஞ்சம் லைட்டாக வந்து நம்ம வறுத்து எடுத்துக்கலாம். அப்போ தான் வந்து மீதி பூரணம் இருந்தாலும் நம்மளுக்கு கெட்டு போகாமல் இருக்கும். அதுக்காக தான் இப்படி செய்கிறோம். இப்போ லேசாக ஃப்ரை பண்ணிவிட்டு எடுத்துகிட்டு பவுடர் பண்ணிக்கலாம். ஃபஸ்ட்டு நீங்கள் அப்படியே யூஸ் பண்ணுற மாதிரி இருந்தால் ஓகே, வறுக்கணும் அவசியம் இல்லை. கொஞ்சம் தண்ணி பசையை வந்து எடுத்துகிட்டு எடுத்துடலாம் வற்றின உடனே. இங்கே வந்துட்டு ஒரு கால் கிலோ வெல்லம் எடுத்திருக்கேன். இல்லை மண் இருக்குமா எனக்கு தெரியல, அதனால் கொஞ்சம் தண்ணி கொஞ்சம் கால் டம்ளருக்கும் குறைவாக விட்டுட்டு கொதிக்கட்டும்னு வடிகட்டி எடுத்துக்கலாம். மண் இல்லாமல் இருந்தால் நீங்கள் அப்படியே சேர்த்துக்கலாம். கால் கிலோ வெல்லம் சரியாக இருக்கும். இந்த ரெண்டு டம்ளர் மாவுக்கு, ரெண்டு டம்ளர் மாவு இல்லை சாரி, ஒரு டம்ளர் பூரணத்துக்கு இந்த ஒரு டம்ளர் வந்து கரெக்டாக இருக்கும். இப்போ மிக்சி ஜாரில் தேங்காயை போட்டு துருவிட்டு வந்துடலாம். இப்போ வெல்லம் கரைஞ்சிடுச்சு, நம்ம வந்து வடிகட்டிக்கலாம். மண் இருக்குமா என்ன எனக்கு தெரியாது, பார்க்கலாம், வடிகட்டி பார்ப்போம். இருக்கார் மாதிரி தான் தெரியுது, மண்ணே இல்லை இதில். அப்படியே கூட சேர்த்துக்கலாம், உங்களுக்கு ஒன்றுமே இல்லை மண். நான் அதனால் அந்த வெல்லம் கூட அப்படியே போட்டுக்கிறேன். இப்போ வந்து ஸ்டவ் ஆன் பண்ணிக்கலாம். இப்போ வந்து இது நம்ம வந்து அரை துருவன தேங்காயை சேர்த்துடலாம். ரொம்ப பாகு முறிஞ்சிடவும் கூடாது. நான் ஸ்டவ்வையும் நிறுத்திக்கிறேன். தண்ணி விடும், தேங்காயில் வர தண்ணி இருக்கிறதுனால கொஞ்சம் விட தான் செய்யும், பரவாயில்ல. அப்போ கொஞ்சம் நேரம் கழித்து ஆஃப் பண்ணிக்குவோம். பிகினர்ஸுக்காக தான் நான் இப்போ நான் சொல்லிகிட்ருக்கேன், தெரியாதவங்களுக்காக. ரொம்ப பாகு மாதிரி வர வச்சு நீங்கள் போட்டிங்கன்னா முருகி ஆகிடும், தேங்காயிலையும் தண்ணி விடும். இப்போ இது கூடயே நம்ம எடுத்து வச்சு பூரணம் பவுடர் பண்ணி வச்சுருக்கோம் இல்லையா, நம்ம அதையும் சேர்த்துடலாம். சேர்த்துக்கிறேன்.
இது கொஞ்சம் அதிகமாக செஞ்சு நீங்கள் பூரணம் வச்சுக்கிட்டா ஃப்ரிட்ஜில் எடுத்து வச்சிட்டிங்கன்னா தேங்காய் கூட கொஞ்சம் சேர்க்காம நீங்கள் எப்போ வேணுமோ சட்டுன்னு இந்த கொழுக்கட்டையை ரெடி பண்ணிக்கலாம். சின்ன பசங்கள்லாம் நல்லா ஒரு ஸ்நாக்ஸ் கேட்கும்போது நீங்கள் வந்து இதை செஞ்சு கொடுக்க க கஷ்டப்படுவீங்க இல்லையா? அதுக்காக நான் இந்த டிப்ஸு உங்களுக்கு சொல்கிறேன். இந்த மாதிரி வேணும், இது மட்டும் எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணி எடுத்து வச்சிட்டிங்கன்னா ஃப்ரிட்ஜில் இருக்கும், எத்தனை நாள் வேணால் இருக்கும். தேவைப்பட்டால் தேங்காய் துருவி நீங்கள் சேர்த்து இந்த கொழுக்கட்டையை பிடிச்சிக்கலாம். இது நல்லா மிக்ஸ் ஆகிட்டோம், நல்லா உருண்டை திரண்டு வரட்டும், ஆஃப் பண்ணிக்கலாம். இப்போ வந்து இதில் வந்து ஒரு ஸ்பூன் நெய் விட்டுக்கலாம். ஸ்டவ்வை வந்து நான் இப்போ ஆஃப் பண்ணிவிட்டேன், போதும். இதுவே வந்து பாகெல்லாம் இதாகி கெட்டி ஆகிக்கும். சப்போஸ் அப்படி உங்களுக்கு தண்ணியாக இருக்குன்னு தெரிஞ்சதுன்னா நீங்கள் அடுப்பில் வச்சு ஒரு ரெண்டு நிமிஷம் கிண்டி கொடுத்தீங்கன்னாவே உங்களுக்கு வந்து கெட்டிப்பட்டு வந்துடும். அவ்வளோ, இது அப்படியே இருக்கட்டும். அப்புறமா நம்ம வந்து ஆறினோடனே பார்க்கலாம். இதை மாதிரி செஞ்சுட்டு கூட நீங்கள் ஸ்டோர் பண்ணி ஃப்ரிட்ஜில் வச்சுக்கலாம். ரெடி ஆகிடுச்சு பூரண கொழுக்கட்டை, ஆறட்டும். இங்கே வந்து வெல்லம் க கரைச்ச கொதிக்க வச்ச பாத்திரத்துலேயே ஒரு டம்ளர் தண்ணி ஊற்றிட்டேன். இங்கே வந்து ஆச்சி பிராண்டு வந்து ரெடிமிக்ஸ் சேமியா பாயசம் எடுத்திருக்கேன். நான் இப்போ வாங்கினது அது இருக்குது, அதுதான் சேமியா தான் பாயசம் தான் பண்ணலாம். இது பார்த்தீங்களா எடுத்து கொட்டியிருக்கேன். இது வந்து இரநூறு கிராம் நினைக்கிறேன். இது இரநூறா என்னன்னு தெரியல. பட் வந்து எல்லாமே இதில் சேர்த்துருக்காங்க. சர்க்கரையிலேருந்து நெய், முந்திரி, திராட்சை எல்லாமே வறுத்து நம்ம அப்படியே கொதிக்க வச்சு பாலில் எடுத்துக்க வேண்டியது தான். பிகினர்ஸ்க்கெலாம் கொஞ்சம் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அவசரமாக செய்யணும்னா பசங்களுக்கு செஞ்சு கொடுக்கலாம். முக்கால்வாசி நான் வாங்க மாட்டேன். இப்போ வந்துட்டு தண்ணி கொஞ்சம் கொதிக்கட்டோன்ட்டு சேர்த்துக்கிட்டு அதுக்கப்புறமா பாலையும் அதுலேயும் நம்ம சேர்த்து விட்டுக்கலாம். இப்போ வந்து கொதிக்குது, இதை சேர்த்து மிக்ஸ் பண்ணி கொடுத்துட்டே இருக்கலாம். இங்கே வந்து வெந்துடுச்சு. ப சேமியா பால் சேர்த்துக்கலாம். நான் திக்கு பால் சேர்த்துருக்கேன், சேர்த்தா நல்லாயிருக்கும்னு சொல்லிட்டு ஒரே ஒரு கொதி வர வச்சிடணும், ஆஃப் பண்ணிக்கலாம். இங்கே வந்து கடலை சுண்டல் வந்து தாளிச்சு விட்டா ரெடி ஆகிடுச்சு. இன்றைக்கி வந்து வெள்ளை சுண்டல் ரெண்டு சுண்டலுமே ஒன்றாவே மிக்ஸ் பண்ணி போட்டுட்டேன். தேங்காய் மட்டும் கொஞ்சமாக துருவி போட்டுக்கலாம், அவ்வளோதான். மேலே கொஞ்சமாக கொத்தமல்லி தூவி விட்டுக்கலாம், அவ்வளோதான். நம்மளோட கடலை சுண்டல் ரெடி ஆகிடுச்சு. இங்கே வந்து ரெடிமிக்ஸ் பாயாசம் வந்து நமக்கு ரெடி ஆகிடுச்சு சூப்பராக. வேணான்னு கூட முந்திரி திராட்சை கூட நீங்கள் குழந்தைங்க இருந்தால் சேர்த்துக்கோங்க. அவசரத்துக்கு செஞ்சு சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும். ரெடி ஆகிடுச்சு, எடுத்து வச்சிடலாம். இப்போ நம்மளோட கொழுக்கட்டை மாவு ரெடியாக இருக்குது. உருட்டி அப்படியே வச்சாச்சு பிசைஞ்சு. இப்போ வந்து கொழுக்கட்டை போட்டுக்கலாம். எள்ளு பூரணமாக ரெடியாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். இப்போ வந்து மாவு எடுத்து இந்த மாதிரி சொப்பு மாதிரி உருண்டை எடுத்து இந்த மாதிரி செஞ்சுக்க வேண்டியது தான். இன்னும் ஒன்றே ஒன்று காமிச்சிடுறேன் பாருங்கள். இந்த அளவுக்கு உருண்டை எடுத்துக்கிட்டு உள்ளங்கையில் வச்சுட்டு இந்த கட்டை விரலை உள்ளே வச்சுட்டு அப்படியே சுற்றிக்கிட்டே வந்தீங்கன்னா அழகாக வந்து சொப்பு மாதிரி வந்துடும். இதை நீங்கள் வந்து எந்த மாதிரி ஷேப்பில் வேணால் நீங்கள் வச்சுக்கலாம். ஓகேவா? அந்த மாதிரி நான் செஞ்சுக்கிறேன். மீதி கொழுக்கட்டையும் நம்ம தட்டிக்கலாம். தட்டுற கொழுக்கட்டையும் காட்டுறேன். கையில் கொஞ்சம் தண்ணியும் எண்ணெயை தொட்டுக்கோங்க. இதையுமே வந்து இப்படி கையிலேயே செய்யணும் அப்படின்னா நீங்கள் இந்த மாதிரி பண்ணிவிட்டு இப்படி கூட வச்சு நீங்கள் இப்படியே முடிக்கலாம். அப்படி இல்லைன்னா இன்னொரு மெத்தடும் சொல்லித்தரேன் ஈஸியாக. அந்த டூல்ஸ் எல்லாம் இல்லைன்னா கையாலேயே நம்ம செஞ்சுக்கலாம். அந்த காலத்தெல்லாம் அப்படி தான் கையில் தான் செய்வாங்க. இப்போ வந்துட்டு இங்கே வந்து ஒரு ஷீட் போட்டுட்டா இல்லை எண்ணெயும் ஏதாவது தடவிக்கிட்டு ஒரு சின்னதாக ஒரு இது மாதிரி ஏதாவது ஒன்று எடுத்துக்கோங்க. இது மேலேயே வச்சு கூட நீங்கள் பேப்பர் மேலேயே வச்சு இப்படி தட்டிக்கலாம். கையில் தட்ட முடியலன்னா கூட இப்படி பண்ணிவிட்டு பூரணம் இந்த மாதிரி எடுத்துக்கிட்டு தட்டிக்கோங்க. இதில் அப்படியே இந்த நீளமாக அப்படியே வச்சுட்டு இந்த பிளாஸ்டிக் பால் பாலித்தீன் கவர் தான் எடுத்துக்கோங்க. பால் கவரு நீங்கள் வாழை இலை வச்சு கூட நீங்கள் தட்டிக்கலாம். இப்போ காட்டுங்க, அப்படியே விரலை வச்சு அப்படியே ஒரு ப்ரெஸ்ஸு கொடுத்து விட்டிங்கன்னா அந்த மூளை கார்னர் எட்ஜில் மட்டும் அழகாக வந்துட்டு இப்படி வந்துடும். இதை நீங்கள் வேணால் கையிலையோ இல்லை கத்திலையோ கூட நீங்கள் வந்துட்டு இப்படி எடுத்துகிட்டு மாவை எடுத்துட்டிங்கன்னா மீதி உள்ள மாவு வந்துடும். அவ்வளோதான். கொஞ்சமாக வைங்க, வெளியே வராத அளவுக்கு. இப்படியே கையால் இப்படி இப்படி பண்ணிங்கன்னா ஒரு டிசைன் மாதிரி வரும். இது வரும், ரொம்ப ஈஸி. இந்த மாதிரி இருக்கும். இப்போ நம்ம அதெல்லாம் அதே மாதிரி தட்டிக்கலாம். அப்புறமா சொப்பு மாதிரி பண்ணுறதையும் நான் உங்களுக்கு காமிச்சிடுறேன் எப்படின்னு. இந்த மாதிரி மோதகம் கொழுக்கட்டையும் நம்ம வந்துட்டு இப்போ வந்து இதில் எடுத்து வச்சுக்கலாம். காட்டுறோம் பாருங்க. ஒரு சின்ன அளவு உள்ளே மட்டும் ரொம்ப வச்சுட்டிங்களா பிதுங்கிட்டு வந்துடும். அதுக்குள்ளே வச்சுட்டு இதை இப்படியே க்ளோஸ் பண்ணிட வேண்டியதுதான். அவ்வளோதான். கொஞ்சமாக தண்ணியை தொட்டிக்கிட்டு அப்படியே க்ளோஸ் ஆகிக்கும். இது வந்து மோதகம் கொழுக்கட்டை. இந்த விரலோட அந்த இது கொடுத்தீங்கனாலே இம்ப்ரெஷன் அதுக்குள்ளேயே விழுந்துடும். இப்படி வந்துடும். புரியுதுங்களா? இவ்வளோ பாருங்கள், இந்த மாதிரி வருது பாருங்கள். அவ்வளோதான். அந்த மாதிரி நம்ம மோதக கொழுக்கட்டையும் அந்த மாதிரி செய்துக்கலாம். அதுக்கப்புறம் இன்னொன்று கையிலே எப்படி தட்டுறது இது அப்படிங்கிறது நான் காட்டுறேன். கையிலே வந்து கீழே வச்சு தட்டாத தட்டாமல் கையிலே இந்த மாதிரி கிண்ணம் செஞ்சுக்கோங்க. இந்த மாதிரி உருட்டிக்கோங்க. இப்படி நீள வாக்கில் இதை அப்படியே வச்சுக்கோங்க. அது கீழே உள்ள இதை இப்படி ப்ரெஸ்ஸு கொடுத்துட்டு அவ்வளோதான். இப்படி பண்ணிட்டீங்கனாலும் உங்களுக்கு கையிலேயே அது மாதிரி செஞ்சுக்கலாம். அந்த ஷீட்டு வேணாம், எதுவும் செய்ய வேணாம் அப்படின்னு நினச்சிக்கலாம். இந்த மாதிரி ஓரத்தில் ஒரு ப்ரெஸ்ஸு கொடுத்து விட்டுடுங்க. அவ்வளோதான். விட்டுட்டிங்கன்னா கரெக்டாக வந்துக்கும். அப்படி பிஞ்சு வந்தால் கூட ஒன்றும் பிரச்சனை இல்லை. கொஞ்சம் மாவு தொட்டு இது பண்ணி விட்டுக்கலாம். இப்படியே ஒரு கொழுக்கட்டை நம்ம போடலாம். ஷேப்பு கையிலே கொண்டு வரலாம் நம்ம. ஓகேங்களா? இப்போ அதே மாதிரி நம்ம எல்லாத்தையும் பண்ணிக்கலாம். அதே மாதிரி உருண்டை கொழுக்கட்டை பண்ணுறதுக்கும் நான் சொல்லித்தரேன். அந்த மாதிரி இதே மாதிரி தான் சொப்பு உள்ளங்கையில் வச்சுட்டு இப்படியே பண்ணிக்க வேண்டியது தான். எந்த ஷேப்புக்கணும் நம்ம விருப்பம் தான். உருண்டையாக பண்ணும்போது கொஞ்சம் உருண்டையாக வச்சுக்கோங்க. நீளமாக பண்ணும்போது நீளமாக வச்சுக்கோங்க. அவ்வளோதான். இது அப்படியே தண்ணி மட்டும் கொஞ்சம் தொட்டுக்கிட்டிங்கன்னா அழகாக விரிசல் விடாமல் ஒட்டிக்கும். எண்ணெயை விட தண்ணி பெஸ்ட்டு, ஏன்னா பேஸ்ட் மாதிரி பிடிச்சிக்கும். அவ்வளோதான். இப்படி உருண்டையாக பால்ஸ் கொழுக்கட்டை, உருண்டை கொழுக்கட்டை செய்வோம் இல்லையா, பிள்ளையாருக்கு உகந்தது. அவ்வளோதான். இந்த மாதிரி உருண்டையாகவும் நம்ம வச்சுக்கலாம். இப்போ நம்ம அந்த மாதிரி செஞ்சிடலாம் எல்லாத்தையும். இங்கே வந்து காலையில் வந்து டிஃபன் வந்து தேங்காய் பொட்டுக்கடலை சட்னி, தோசையும். ஃப்ரெண்ட்ஸ், நம்மளோட கொழுக்கட்டை, சுண்டல், பாயசம் எல்லாமே ரெடி ஆகிடுச்சு. சுண்டல் கொழுக்கட்டை இங்கே பாதி வந்துட்டு மீதி கொஞ்சம் இருக்குது. அடுத்து இங்கே வந்துட்டு பாயசமாக இருக்குது. அவ்வளோதான். அப்படியே கூடவே நான் வந்துட்டு கடலை தண்ணி வேக வச்சுருந்தேன், அதில் அப்படியே ரசம் வச்சுட்டு சாதம் மட்டும் வச்சுருக்கேன். அவ்வளோதான். அப்புறம் எதாவது பண்ணிக்கலாம். இதை எடுத்து போய் சாமிக்கு நம்ம வச்சுட்டு வந்துடலாம்.
ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பார்த்தீங்களா நான் சாமி ரூமும் எப்படி டெக்கரேட் பண்ணி வச்சுருக்கேன் அப்படிங்கிறதையும் பாருங்கள். இன்றைக்கி விநாயகர் சதுர்த்தி. சாமிக்கு வந்து சுண்டல், பாயசம், கொழுக்கட்டை செஞ்சு பழங்கள்லாம் வச்சு பூஜை பண்ணியாச்சு. முக்கியமாக ஒரு விஷயம் நான் சொல்லவே சொல்லணும். இது என்ன பார்த்தீங்கன்னா, இந்த பிள்ளையாரும் நானே தான் செஞ்சேன். ஃபஸ்ட் டைம் இது நான் ட்ரையல் பார்த்தேன், சூப்பராகவே வந்தது எனக்கு. சூப்பராக நானே சொல்லக்கூடாது, எனக்கு வந்து மனசுக்கு திருப்தியாக தான் இருக்குது வந்தது. வந்து நல்லா வந்துட்டு சூப்பராக அழகாக டெக்கரேட்டும் பண்ணியாச்சு. சாமியை சாமி கும்பிட்டாச்சு. நீங்களும் வந்து இந்த மாதிரி வீட்டிலேயே வந்து பிள்ளையார் செஞ்சு சாமி கும்பிட்டு பாருங்கள். அதில் ஒரு ஆனந்தம் கண்டிப்பாக தனியாக இருக்கும், அந்த சந்தோஷம். நான் திடீர்னு நினச்சிக்கிட்டு தான் நான் இது செய்ய ஆரம்பித்தேன். பட் எப்படி வருமோ நினச்சேன். கடைசியில் பார்த்தீங்களா பரவாயில்ல, ஓகே அப்படின்ற மாதிரி தான் இருந்தது. உங்களுக்கு எப்படி இருக்குது இந்த விநாயகர் அப்படிங்கிறது கண்டிப்பாக நீங்கள் கமெண்ட் பாக்ஸில் சொல்லணும். நான் பண்ணியிருக்க டெக்கரேஷனும் எப்படி இருக்குது அப்படிங்கிறது சிம்பிளாக தான் எல்லாமே நான் செஞ்சுருக்கேன், பாருங்கள். எல்லோரும் எல்லா வளமும் பெற்று சந்தோஷமாக வாழ்க்கையில் இருக்கணும் அப்படிங்கிறது நான் கடவுளை நானும் வேண்டிக்கிறேன். நீங்களும் வேண்டிக்குங்க. எல்லாருக்கும் எனது இனிய விநாயகர் சதுர்த்தி நல்வாழ்த்துக்கள். ஓகேங்களா? இது வந்து வீடு மாற்றிட்டு வரப்போ சாமி ரூம் இங்கே இல்லை அப்படிங்கிறதையும் நான் மறந்து போயிட்டேன். இந்த ஒரு ஸ்பேஸ் தான் ஒன்றுமே கொடுக்கல. நானே எல்லாமே வந்து டெக்கரேட் பண்ணிவிட்டு கீழே வந்து ஒரு காலி அட்டை பாக்ஸ் வச்சுட்டு இந்த மாதிரி துணி போட்டு கவர் பண்ணிவிட்டு தான் நான் வந்துட்டு சாமி ஷெல்ஃப் மாதிரி பண்ணி வச்சுருக்கேன். என்ன செய்ய, இருந்ததெல்லாம் போட்டுட்டு வந்துட்டேன். பரவாயில்லையா, சிம்பிளாக நல்லா இருக்கான்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். ஃப்ரெண்ட்ஸை வந்து வீடியோ வந்து எப்படி இருக்குது அப்படிங்கிறத கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். நான் ஒத்த ஆளாக தான் எப்போயுமே நான் வந்துட்டு எல்லாமே பண்ணுறது. அந்த மாதிரி பண்ணி எனக்கு என்ன முடிஞ்சதை நான் வந்து செஞ்சு சாமி கும்பிட்ருக்கேன். என்னால் இவ்வளோ தான் முடியும். ரொம்பலாம் வந்து நம்ம பண்ணுற அளவுக்கு ரொம்ப உடம்புல சக்தி இல்லை. இது வந்து கடவுள் எனக்கு எனக்கும் எல்லாருக்கும் நம்ம குடும்பத்துக்கும் எல்லாருக்கும் நல்லது செய்யணும்னு நான் கடவுளை வேண்டிக்கிறேன். இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா Mom sixty like, share, sub எல்லாமே நீங்கள் எல்லாம் பண்ணி வச்சுக்கோங்க. நம்ம இதே போல் இன்னொரு வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.